ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அம்மா அம்மா கமலி அம்மா, ரொம்ப தாகமா இருக்குது, வெயில் தாங்க முடியல, சாப்பிடுறதுக்கு எதுனா கொடுங்க.
அச்சோ தர்ஷன் ஜூஸ் கூட போட்டு வைக்கல. இருடா கடைக்கு போய் தர்பூசணி பழம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்பயே தர்பூசணி பழம் வேணும், அதுவும் ஐஸ்ல வச்ச பழம் தான் வேணும். பார்பி அம்மா எங்க? பார்பி அம்மா நீங்க எங்க இருந்தா சீக்கிரமா உடனே வாங்க, எங்களுக்கு ஐஸ்ல வச்ச தர்பூசணி பழம் வேணும்.
கமலி என்ன பசங்க பழம் கேக்குறாங்களா? அது வந்துருச்சு பாரு. அட தர்சனே, உங்க அம்மா சொர்க்கத்துக்கு போற வரைக்கும் நல்லா நீ நினைச்சதெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம் மாட்டேங்குது. என்ன தர்பூசணி பழம் வேணும்னு கேட்டா உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. சரி சரி பரவாயில்ல, இங்க நிறைய பசங்க இருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் நம்ம வெட்டி ஷேர் பண்ணி கொடுத்துக்கலாம் சரியா?
சரிங்க கமலி அம்மா, சீக்கிரமா வெட்டி கொடுங்க. ம் எம்மி எம்மி டேஸ்டி டேஸ்டி செமையா இருக்கும். அதுவும் இந்த மாதிரி தர்பூசணி பழம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஐஸோட சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்டா இருக்கும் தெரியும்ல, ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
ஆண்டி ஆண்டி சூப்பரா வச்சு கொடுங்க, செம்ம டேஸ்டா இருக்குங்க ஆண்டி, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். சரி பசங்களா கொஞ்ச நேரம் இருங்க, பாருங்க உங்க எல்லாருக்காக தான் நான் பிளேட் எடுத்துட்டு வந்திருக்கிறேனே. இதுல எல்லாருக்கும் இந்த மாதிரி ஐஸ் கியூப் எடுக்கிற மாதிரி நல்லா எடுத்து எடுத்து வச்சு கொடுக்குறேன் ரவுண்ட் ரவுண்டா. எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுங்க சரியா? சரிங்க ஆண்டி. ஆண்டி இது பாக்குறப்ப செம்ம டேஸ்டா இருக்கும் போல இருக்கே, அவ்வளவு அழகா இருக்குது, நல்ல கலரு செம்ம இதா இருக்க மாட்டேங்குது. எஸ், இந்த மாதிரி வாட்டர் மெலன் ஐஸ்ல வச்சு சாப்பிடும்போது, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது அது சாப்பிடறதுக்கு அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி சாப்பிடறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில ஆரஞ்சஸ்க்கு பேபிஸ் பார்க்குற மாதிரி நாங்க ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அது நிறைய பேர் பார்க்காம இருக்கிறீங்க. அது நீங்க இன்னும் பார்க்கலன்னா அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா ஆமா, காலையில நீங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ டாக்டர் விளையாட்டு விளையாடுறேன்னு சொல்லிட்டு ஆரஞ்சு பழத்துக்கு ஆபரேஷன் பண்ணி எல்லாம் குழந்தையெல்லாம் பிறக்க வச்சீங்க. அந்த வீடியோ நிறைய பேர் பார்க்கலையா பசங்களா? அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ரொம்ப பிடிக்கும். சரி பசங்களா, எல்லாரும் வந்து வாட்டர் மெலன் சாப்பிட்டு முடிங்க. அதுக்கடுத்து வேற எதுனா நம்ம விளையாட்டு விளையாடலாம் சரியா? சரிங்க பார்பி ஆண்டி. ஐயோ பார்பி ஆண்டி தான் வருது. கமலி ஆண்டி. இல்ல பசங்களா, நீங்க இனிமே நீ பார்பி ஆண்டி தான் கூப்பிடலாம். ஆமா ஆமா, எதுக்கு நம்ம இனிமே இவங்களை கமலி ஆண்டின்னு கூப்பிடணும், பார்பி ஆண்டி தான் கூப்பிடலாம். ஏன்னா இவங்க அப்படியே பார்பி ஆண்டி மாதிரியே இருக்கிறாங்கல்ல. சரி சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம சீக்கிரமா சாப்பிடுங்க. எக்ஸஸா வேணும் அப்படின்னா பக்கத்துல வச்சிருக்க பாருங்க, யாருக்கு வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உம் நல்ல டேஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்குது. எல்லாரும் சாப்பிடுங்க பசங்களா. ஓகே ஆண்டி. ஆண்டி எனக்கு இந்த வாட்டர் மெலன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓ my God, இது ரொம்ப டேஸ்டியா இருக்கு. செம்ம டேஸ்டா இருக்குது. ஆமா ஆமா, எங்க அம்மா கிட்ட எவ்வளவு நாள் அழுது அழுது கேட்டா எனக்கு வாட்டர் மெலன் வாங்கியே கொடுக்கல. பார்பி அம்மா தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு பார்பி அம்மா ரொம்ப பிடிக்கும். சரி பசங்களா, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா?
அப்பா செம்மையா சாப்பிட்டு முடிச்சாச்சு, வயிறு நல்லா ஃபுல் ஆயிடுச்சு. இப்பதான் வெயிலோட தாகமே தெரியாம இருக்குது.
சரி சரி பசங்களா, இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நான் கழுவு போடுறேன். நீங்க எதுனா விளையாடுறதுன்னா விளையாட்டு சாமான் எடுத்து வச்சு விளையாடுங்க, எனக்கு வேலை இருக்குது சரியா?
சரிங்க பார்பி அம்மா. ஹே ஜாலி ஜாலி ஜாலி, செம்ம டேஸ்டா இருந்துச்சுல சாப்பிட்டது இன்னைக்கு.
ஆமா ஆமா, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கமலி கமலி, என்ன நீ சின்ன பசங்க கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்க? உனக்கும் அவருக்கும் கல்யாணத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம் இல்லையா? டக்குனு எந்திரிச்சு ரெடியாவே. ஆமால, கமலி அம்மாக்கும் தர்ஷனோட டாடிக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிருந்தாங்கல்ல. ஆமா ஆண்டி, நீங்க என்ன ரெடி ஆகாம இருக்கீங்க? சீக்கிரமா கல்யாணத்துக்கு ரெடி ஆகுங்க.
சோ சரி பசங்களா, கொஞ்சம் அமைதியா இருங்க எல்லாரும். கல்யாணம் வேற அதிரி புதிரியா வச்சுட்டானுங்க, சீக்கிரமா குளிச்சு ரெடி ஆகணுமே. பார்பி வந்து குளிச்சுட்டு மட்டும் வந்தா போதும்னு சொல்லியிருக்கிறா. பார்பியை நீ ரெடி பண்ணி விட்டுருவான்னு நினைக்கிறேன். சரி சரி சரி, நம்மளும் இவ்வளவு நாள் யாரும் சொந்த பந்தம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா அது ஏட்டோம் இப்பதான் நமக்கு நிறைய சொந்த பந்தம் கிடைச்சிருக்கு. நம்ம அக்கா பசங்களே நமக்கு பசங்களா கிடைச்சிட்டாங்க. ஆஹ் அது என்ன தண்ணி இவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு. சரி சீக்கிரமா குளிச்சுட்டு போலாம். பார்பி ஏதோ சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொன்னா என்ன ரெடி பண்ணி விட போறான்னு தெரியல. அப்பா எல்லா தண்ணி எல்லாம் எடுத்து வச்சாச்சு, ஷாம்பு சோப்பு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் பிரஷ் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் நல்லா குளிச்சுக்க வேண்டியதான். சரி பேஸ்ட் வச்சு இந்த ஃபர்ஸ்ட் நல்லா பிரஷ் பண்ணிடலாம். அப்பா எவ்வளவு நுர வந்துச்சு வாய்க்குள்ள. பெருசா கழுவி வச்சிருவான். சரி, நம்மளுக்கு கல்யாணம் காட்சிலாம் நடக்குமான்னு நம்ம வாழ்க்கையை நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில் கடவுள் நமக்கு ஒரு நல்லது நடத்தி வச்சிருக்கிறாருப்பா. இனிமே நம்மளும் குடும்பம் குழந்தைங்க குட்டிங்க இங்கே இருக்க வேண்டியதான், எந்த தப்பும் பண்ணக்கூடாது. ஆமா, எல்லாரும் என்னை பாக்குறதுக்கு பார்பி மாதிரியே இருக்கிறேன்னு சொல்றாங்க. நிஜமாலுமே நான் அப்படிதான் இருக்கிறேன்னா? நான் நிஜமாலுமே பாக்குறதுக்கு பார்பி மாதிரி இருக்கிறேன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பா எவ்வளவு ஜில்லுன்னு இருக்குது தண்ணி. சரி நல்லா குளிச்சுக்கலாம். அப்புறம் என்னோட மேரேஜ்க்கு என்ன கலர் சாரி போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்ரெடி நான் ஒரு சாரி கலர் சூஸ் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை நான் இன்னைக்கு வேர் பண்ணி காட்டுறேன். அதுவும் நல்லா இருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி ஷாம்பு போட்டு வச்சு நல்லா குளிச்சிடலாம், அதுக்கப்புறம் சோப்பு போட்டுக்க வேண்டியதுதான். கமலி கமலி என்ன இவ்வளவு நேரம் குளிச்சிட்டு இருக்கிற? கல்யாணத்துக்கு டைம் ஆயிடுச்சு, நீ என்னடா பசங்க கூட சேர்ந்து விளையாண்டுட்டு குளிக்கிறதுக்கு லேட் பண்ணிட்டு இருக்கிற. இங்க பாரு, முகூர்த்த டைம் முடியறதுக்குள்ள சீக்கிரமா ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் நிறைய சடங்கு சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் இருக்குல்ல, உனக்கு தெரியாதே என்ன? சரி சரி சீக்கிரமா குளி. எங்க குளி குளின்னு சொன்னா நீயாவா குளிக்கிற? நானே உனக்கு குளிக்க ஊத்தி விடுறேன், கொஞ்ச நேரம் பொறுமையா இரு. அக்கா அக்கா வேண்டாம் பார்பி அக்கா, நானே குளிச்சுக்கிறேன் பார்பி அக்கா. இங்க பாரு கமலி, நம்ம தான் சின்ன வயசுல சேர்ந்து வளர்றதுக்கு கொடுத்து வைக்கல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன்னை பாத்துருக்கு பாக்குறேன் நானு. உனக்கு செய்யறதுக்கு எனக்கு கடமை இருக்குதுல்ல. சரி சரி, நீ எதுக்கு கவலைப்படாத, நானே நின்று இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சுட்டு நான் சொர்க்கத்துக்கு போவேனே, சரியா? சரிங்க பார்பி அக்கா. பார்பி அக்கா நீங்களும் எதுக்கு கவலைப்படாதீங்க, உங்க பசங்களை நான் நல்லா பாத்துக்குவேன். எனக்கு குழந்தையே தேவையில்லை, உங்க ரெண்டு பசங்களுமே எனக்கு போதும் பார்பி அக்கா. அவங்கள நான் நல்லபடியா வளர்த்து பெரியவங்களாக்குறதே என்னோட லட்சியமே. எனக்கு தெரியும் கமலி, நீ அவங்களை நல்லபடியா பாத்துக்குவேனே, அதனாலதான் உன்னை அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். சரி சரி போதும், சீக்கிரமா குளிச்சு ரெடியாவே. ஷாம்பு போட்டு எல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டாச்சு, இந்த தண்ணி எடுத்து ஊத்துற, நல்லா குளிச்சுக்கோ. ஆ சரிங்கக்கா. என்ன முதுகுலாம் தேய்ச்சி குளிப்பியா குளிக்க மாட்டியா? இவ்வளவு அழுக்கா இருக்குது. எங்கக்கா முதுகுலாம் தேய்க்கிறதுக்கு கை எட்டவே எட்டாது, யாருமே தேய்ச்சி விட மாட்டாங்க, நானே தான் தேய்ச்சிக்குவேனே. சரி சரி அப்படியே கொஞ்சம் திரும்ப நானே தேய்ச்சி விடுறேன் நல்லா. ஆஹ் நல்லா இப்பதான் அழுக்கெல்லாம் போகுது. அப்பா எவ்வளவு அழுக்கா இருக்குது. இங்க பாரு, உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. இனிமே எந்த தப்பு தண்டா செய்யக்கூடாது, எந்த மந்திரம் செய்யறேன் தந்திரம் செய்யறேன்னு சொல்லி எந்த திருட்டுத்தனமும் பண்ணக்கூடாது, சரியா? அக்கா அக்கா இல்லக்கா, இனிமே அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டேன்க்கா. எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, இதுக்கு மேல நான் எதுக்குக்கா அந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய போறேன்? சரி கமலி, நீ குளிச்சது போது, சீக்கிரமா கிளம்பி வா. சரிங்கக்கா, தலையை தோடிட்டு வந்துடுறேன் நானு. நீ குளிச்சுட்டு வந்தா மட்டும் போதும், உன்னை ரெடி ஆக்கிறதுக்கு ஒரு மந்திரம் கத்து வச்சிருக்கிறேன். அந்த மந்திரத்தை சொன்னோன்னா நீ சீக்கிரமா டக்குன்னு ரெடி ஆயிருவியே. அப்படியாக்கா? சரிங்கக்கா, அதோ வந்துடுறேன்க்கா.
சரி, குளிச்சுட்டு வந்தா மட்டும் போதும்னு சொன்னாங்க பார்பி அக்கா. மந்திரம் சொல்லி நம்மள ரெடி பண்ணி விட போறாங்களா என்னன்னு தெரியலையே. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது. சரி வாங்க எல்லாரும் போய் பார்க்கலாம். என்ன மந்திரம் சொல்லி என்னை எப்படி ரெடி பண்ணி விடுறாங்கன்னு பார்க்கலாம். பார்பி அக்கா, பார்பி அக்கா, நான் குளிச்சுட்டு வந்துட்டேன் பார்பி அக்கா. சரி சரி கமலி, குளிச்சுட்டு வந்துட்டேல, மந்திரத்தை சொல்லிடவா? ஆவக்கா பாவக்கா கோவக்கா வந்தாலே கமலி அக்கா பொண்ணு மாதிரி, சூ மந்திரகாளி பொண்ணு மாதிரி ரெடி ஆகட்டும். அடடா, என்னது இது? கமலியம்மா எவ்வளவு இவ்வளவு சூப்பரா ரெடி ஆயிட்டீங்க. ஐ ஜாலி ஜாலி, கமலியம்மா கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. பார்பி ஆண்டி மந்திரம் போட்டு சூப்பரா ரெடி பண்ணி விட்டுட்டாங்களே. கமலியம்மாக்கு இன்னும் கொஞ்சம் மேக்கப் மிஸ் ஆகுதே. ஆமா பசங்களா, என்னால முடிஞ்ச மட்டும் மேக்கப் பண்ணிருக்கிறேன். நீங்களும் கமலியம்மாக்கு இன்னும் கொஞ்சம் மேக்கப் பண்ணி விடுங்க. கல்யாணத்துக்கு உண்டான வேலையில தலைமையில கிடக்குது. ஆமா ஆமா கமலியம்மா, கமலியம்மா உங்களுக்கு பார்பி அம்மா மந்திரம் போட்டு ஓரளவுக்கு மேக்கப்லாம் பண்ணிட்டாங்க. பட் இன்னும் கொஞ்சம் பட்டுட்டீங்கிறீங்களா பார்த்தா நீங்க இன்னும் கொஞ்சம் அழகாயிடுவீங்க. நல்லா கழுத்துக்கு மாலை, அதுக்கப்புறம் முகத்துக்கு மேக்கப் எல்லாம் போட்டுக்கலாம். இங்க பாருங்களேன், இதான் ரோஸ் பவுடர். இது கொஞ்சம் அப்படியே போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், மூஞ்சி நல்லா பள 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 பளன்னு ஆயிடும். அப்படியே கொஞ்சம் இருங்க, நான் உங்களுக்கு போட்டு விட்டுறேன். ஏ போதும் பசங்களா, நிறைய போடாதீங்க, போன மாதிரி போயிட போகுது. அப்படிலாம் ஆகாது. நாங்க எவ்வளவு பேருக்கு மேக்கப் பண்ணிருக்கோம் எங்களுக்கு தெரியும். இதோ பாருங்க, சூப்பரா மேக்கப் பண்ணியாச்சு. இல்ல ரொம்ப லைட்டா சிம்பிளா தான் பண்ணிருக்கேன். லைட்டா லிப்ஸ்டிக் போட்டு விட்டுறேன். இப்போ எப்படி நல்லா அழகா இருக்குங்க. அப்படியே சென்ட் பாட்டில் போட்டு விட்டுக்கலாம். சென்ட் அடிச்சு விட்டுறேன். ஓகே, இப்போ நல்லா இருக்குது. இதுல இன்னும் கொஞ்சம் வளையெல்லாம் கைக்கு நிறைய போடணும், கழுத்துக்கு மாலை போடணும், காதுக்கு வேற ஜிம்கி தோடு போடணும், அதுக்கப்புறம் தலைக்கு மாட்டுறதெல்லாம் மாட்டணும். மகா அக்கா கிட்ட போயிட்டு அவங்க ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் பழசா போயிடுச்சு, இது வேண்டாம், ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இங்க பார்பி அம்மாவோட ஜுவல்ஸ்ல எதனா புது மாலை இருக்குல்ல, அதை எடுத்து நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். ஏய் ஏய் ஜனனி ஜனனி, மகாக்காவோட இந்த தலைக்கு வைக்கிறது இருக்குல்லையா, இது ரொம்ப சூப்பரா இருக்கும்டி. இது பார்பி அம்மாக்கு வச்சு விடலாம், நல்லா அழகா இருக்கும்டி. ஆமா ஆமா, இது சூப்பரா இருக்குல்ல. ஆமா, இது மகா அக்காவோட கல்யாணத்தை வச்சிருந்தப்ப நல்லா அழகா இருந்துச்சு. இது பார்பி அம்மா தலைக்கு வைக்கும் இன்னும் சூப்பரா தான் இருக்கு, பரவாயில்ல, நல்லா இருக்கு. அப்புறம் பார்பி அம்மா கழுத்துக்கு மாலை, காதுக்கு தோடு, கைக்கு வளையல் எல்லாம் போட்டுடலாம். அதான் கைக்கு நல்லா வளையல் போட்டு விட்ட பாருங்க, உங்க சாரிக்கு மேட்சா இருக்குல்ல. ஏ ஆமா பசங்களா, இந்த சிகப்பு கலரும் கோல்டன் கலர் கலந்த மாதிரி இருக்கிற வளையலும் என்னோட சாரிக்கு நல்லா மேட்சிங்கா இருக்குது. சரி, இப்ப காதுக்கு ஜிம்கி தோடு இருக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அது கொடுக்குறீங்களா? போட்டுக்கிறேன். ஆ சரிங்க கமலியம்மா, அதோ பாருங்களேன், காதுக்கு ஜிம்கி தோடும் கழுத்துக்கு போறதுக்கு மாலையுமே இருக்குது. இதெல்லாம் பார்பி அம்மாவோட நகைங்க தான், நீங்க போட்டுக்கோங்க. இல்ல இல்ல, நான் கல்யாணத்துக்கு மட்டும் கொஞ்ச நேரம் போட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் அதை பத்திரமா எடுத்து வச்சிடலாம், தர்ஷினிக்கு தேவைப்படும்ல. சரிங்க கமலியம்மா, இங்க பாருங்க, மாலை உங்களுக்கும் இதுவும் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா இருக்குது பாருங்க. ஆரஞ்சு கலர் தான், பட் பாக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ரெட் கலர் மாதிரியே இருக்குது. இதையும் போட்டுடலாம். ஆ மாலை போட்டாச்சு, வளையல் போட்டாச்சு, அதுக்கப்புறம் காதுக்கு தோடு போட்டாச்சு, தலைக்கு அப்புறம் இந்த இதுவும் மாட்டியாச்சு. இப்ப மாலை போட்டுக்கலாம். இதுல என்ன மாலை வேணும் உங்களுக்குன்னு சொல்லுங்க கமலியம்மா. இந்த லைட் கலர் மாலை போடுறீங்களா, இல்ல இந்த மல்டி கலர் மாலை போடுறீங்களா? ஏய் இல்ல பாப்பா, எனக்கு இந்த எல்லோ கலர் மாலை ரொம்ப பிடிச்சிருக்கு, இதே போட்டுக்கிறேன் நானு. சரி போட்டு பார்க்கலாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஆஹா, எல்லோ கலர் மாலை போடுவோம் நல்லா சூப்பரா இருக்குது. கமலியம்மா சூப்பரா கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. Jolly jolly jolly. இங்க தர்ஷன் கிட்ட சொல்லி தர்ஷனோட டேடியை தான் ரெடி பண்ண சொல்லணும். அதுக்கப்புறம் கல்யாணம் தான் செம ஜாலியா இருக்கும். கெஸ்ட் எல்லாம் நிறைய பேர் வருவாங்க, பாட்டெல்லாம் பாடுவாங்க, செம ஜாலி. ஐஸ்கிரீம் எல்லாம் விற்கும் கல்யாணத்துல, நல்லா வாங்கி சாப்பிடலாம். பார்பி அம்மா கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.